ஸோ அகைன் இன்னொரு live-ல உங்களை எல்லாத்தையும் நான் மீட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து கண்டிப்பாக live-ல வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து நம்ம கோர்ஸ் பற்றியும் நம்மளோட English Partner பற்றியும் தான் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ பிஃபோர் that இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம், நிறைய பேர் ஜாயின் பண்ணட்டும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். And thank you so much. எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட யூடியூப் சேனல் வந்து ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிக்கஸ்ட் மைல் ஸ்டோன். ஸோ இதை ரீச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எங்களுக்கு அதை ரீச் பண்ண முடிஞ்சிருக்காது. So thank you so much for each and every one. யாரெல்லாம் எங்களோட வீடியோஸ் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணீங்களோ, யாரெல்லாம் எங்களை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணீங்களோ, எல்லாரும் எல்லாரும் இந்த ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுக்கு ஒரு விதமான காரணம் தான். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி English Partner சார்பாக நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த லைவ் எதை பற்றி அப்படின்னா, ஸோ English Partner அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் மூலமாக இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். த்ரூ சோஷியல் மீடியாஸ் நம்ம வந்து நிறைய விதமான வீடியோஸ் மூலமாக உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக புரியிற விதத்தில் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற முறையில் உங்களுக்கு வீடியோஸ் மூலமாக நம்ம வந்து இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு செப்பரேட்டாக பர்சனல் ட்ரைனர் மூலமாக நம்ம வந்து கிளாஸும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பர்சனல் ட்ரைனர் உங்களுக்காக ஒருத்தர் அலோகேட் பண்ணி உங்களுக்கு உங்களோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்த்து உங்களோட கம்யூனிகேஷன் லெவலை நீங்கள் ஷார்ட் டைமில் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இங்கிலீஷ் பார்ட்னரில் கோர்சஸ் நிறைய நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் நீங்கள் தாராளமாக இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். அதில் ஜாயின் பண்ணி தாராளமாக இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். ஸோ ஏகப்பட்ட பேர் இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் மோர் தென் டூ லேக்ஸ்க்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்க எதிர்பார்த்ததை விட நல்ல ரிசல்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதனால நீங்கள் ஒரு பர்சனல் ட்ரைனர் மூலமாக நீங்கள் வந்து இங்கிலீஷ் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஸோ உங்களோட கம்யூனிகேஷன் மூலமாக நிறைய ப்ராப்ளம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க, அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கிலீஷ் பார்ட்னரில் இருக்கிற கோர்ஸ் நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள். ஸோ அங்கே இருக்கிற கோச்சிங் உங்களுக்கு சூட்டபிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரியான முறையில் நம்ம நிறைய ஏகப்பட்ட விதத்தில் உங்களுக்கு கோச்சிங்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களோட கோல் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரியான கோர்சஸ் மாடிஃபை பண்ணி கூட நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு கோர்ஸ் இல்லை இந்த மாதிரியான ஒரு ட்ரைனர் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக English partner is right choice for you. So இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, ஸோ ஏகப்பட்ட இடத்துல இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ ஆஃப்லைனும் சரி ஆன்லைனும் சரி, ஈவன் நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல கூட இங்கிலீஷ் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ இடத்துல சொல்லி கொடுக்கும்போது நான் எதுக்காக English Partner கோர்ஸை வந்து சூஸ் பண்ணணும், ஸோ எதனால நான் வந்து English Partner course வந்து நான் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டவுட் வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான ஒரு லைவ் தான் இது. ஸோ இதில் ஏன் நீங்கள் இங்கிலீஷ் பார்ட்னரை சூஸ் பண்ணணும், இங்கிலீஷ் பார்ட்னரில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கிறது மூலமாக என்னென்ன பெனிஃபிட் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். First and most important thing, English partner full and ஃபுல்லாக ஆன்லைன் மூலமாக தான் உங்களுக்கு கிளாஸ், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விர்ச்சுவல் மோட்ல தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்க போகுது. எந்த விதத்திலையும் நம்ம ஆஃப்லைன் கோர்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறது இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஃப்லைன் மோட்ல தான் நம்ம கிட்டத்தட்ட more than ten to fifteen years வந்து நம்ம வந்து படிச்சுட்டு வரோம் இல்லைங்களா? இங்கிலீஷில் இங்கிலீஷுங்கிற லாங்குவேஜ் நமக்கு எது புதுசு கிடையாது. நம்ம ஆல்ரெடி ஸ்கூல் காலேஜஸ்ல படித்த ஒரு லாங்குவேஜ் தான். ஆனால் இப்போ நமக்கு அது ப்ராப்பராக வரலை அப்படிங்கிறதுக்கான காரணம் நிறைய இருக்குது. அதில் இன்னொரு விஷயம் முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ்க்கு நம்ம ஒரு பர்சனல் ட்ரைனர் மூலம் ஒரு ட்ரைனர் மூலமாக நம்ம கோச்சிங் கொடுக்கும்போது இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையாங்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. அட் the same time நம்ம ஸ்டூடெண்ட்டாக நமக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு நடுவில் நம்மளால எந்திரிச்சு ஒரு டவுட்டை கேட்க முடியாது. ஏன்னா மற்றவங்க இந்த டவுட் நம்ம கேட்டால் நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் நமக்கு நிறைய இருக்கும். ஸோ இதனால தான் இங்கிலீஷ் பார்ட்னரில் நம்ம ஆஃப்லைன் கிளாஸஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுறதே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆன்லைன் கிளாஸ் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸில் உங்களுக்கு பிடிச்ச டைமில் உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச டைம், அதாவது அப்படி எதை மீன் பண்ணுறேன்னா, நீங்கள் எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைம் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணால் போதும். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து கிளாஸ் அட்டன் பண்ணால் போதும். நீங்கள் பர்டிகுலராக ஒரு லொக்கேஷனுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு முப்பது பேருக்கு நடுவில் உட்காந்து படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் உங்களோட பர்சனல் ட்ரைனர் கிட்ட இண்டிவிஜுவலாக கனெக்ட் ஆகி நீங்கள் படிக்கும்போது தான் உங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னங்கிறத நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்படி அண்டர்ஸ்டாண்ட் ஆனால் தான் உங்களாலையும் அதை இம்ப்ரவைஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி தான் ஒரு லாங்குவேஜை கற்றுக்க முடியும். அதாவது ஷார்ட் டைமில் நம்ம ஈஸியாக கற்றுக்கணும் அப்படின்னா விர்ச்சுவல் மோட்ல கற்றுக்கிறது ரொம்பவுமே ஒரு எஃபிஷியன்ட்டான வே. இது ஆஃப்டர் கோவிட் நம்ம எல்லாருக்குமே வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். பிஃபோர் கோவிட் நம்ம எல்லாருமே ஆஃப்லைன் கிளாஸ் மட்டும்தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணியிருப்போம். ஆஃப்டர் கோவிட் நமக்கு ஆன்லைன் கிளாஸ்ல த்ரூ ஆன்லைன் மூலமாக நிறைய விஷயங்கள் நமக்கு ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடில் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிட்டோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு லாங்குவேஜை இன்னும் எஃபெக்டிவாக நம்மளால கற்றுக்க முடியும். ஸோ அதுதான் இங்கிலீஷ் பார்ட்னர்ல நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்ற டிஃப்ரென்ஸ், ஆஃப்லைன் கோர்ஸுக்கும் ஆன்லைன் கோர்ஸுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் என்னங்கிறது நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதுதான். ஸோ அதுலேயே இப்போ நான் ஓகே ஆஃப்லைன் நான் போகல, பட் ஆன்லைன்லேயே ஏகப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் இருக்கே, லைக் யூடியூப்லேயே ஏகப்பட்ட பேஜஸ் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு நான் ஏன் பர்டிகுலராக ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கணும்? யூடியூப்லேயே ஏகப்பட்ட <clears throat> சேனல்ஸ்ல வந்து இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க, ஏகப்பட்ட பிளேலிஸ்ட் இருக்கு, ஏ டு Z எல்லா கிராமர் பார்ட்டும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்படி இருந்தும் நான் எதுக்காக ஒரு கோர்ஸ் வந்து பே பண்ணி நான் படிக்கணும் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ எல்லா மெத்தட்லையும் இங்கிலீஷ் கற்றுக்கலாம். ஸோ அதில் எந்த தப்புமே கிடையாது. பட் நீங்கள் ஒரு யூடியூப்ல ஒரு ட்ரைனர் சொல்லி கொடுக்குற வீடியோவை பார்த்து படிக்கிறதுக்கும் ஒரு ட்ரைனர் கிட்ட டைரக்டா இன்ட்ராக்ட் பண்ணி படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ அவங்க ஒரு யூடியூப் வீடியோ போடுறாங்க அப்படின்னா அவங்க காமனாக ஜென்ரல் ஆடியன்ஸை மைண்டில் வச்சுட்டு தான் அவங்க வந்து போடுவாங்களே தவிர உங்களுக்கு அது எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு, உங்களுக்கு எவ்வளோ டைம் சொல்லி கொடுத்தா அது புரியும், இல்லை உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறத வந்து உங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணாமல் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ அப்படி இன்ட்ராக்ட் பண்ணி நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பர்சனல் ட்ரைனர் கூட இன்ட்ராக்ட் பண்ணி படித்தா மட்டும்தான் அது வந்து பாசிபிள். ஸோ அதனால தான் நம்ம வந்து கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணும்போதே பர்சனல் ட்ரைனர் கூட தான் நம்ம வந்து கிளாஸே கொடுக்குறோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பர்சனல் ட்ரைனர் அலோகேட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சிலபஸ் வைஸ் நம்ம வந்து கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு பர்சன் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி படிக்கிறதுக்கும் ஒரு பர்சனோட ரெக்கார்டட் வீடியோ பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இதனால தான் நம்ம வந்து பர்சனல் ட்ரைனர் மூலமாக நம்ம வந்து கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம்.
அண்ட் மூணாவது விஷயம், சரி ஓகே, ஸோ நான் ஆஃப்லைன் கிளாஸ் எடுக்கல, ஆன்லைன் எடுத்துக்கிறேன், ஓகே. நான் யூடியூப் பேஜஸ் எல்லாம் இல்லை, ஒரு கோர்ஸ் நான் ஜாயின் பண்ணி நான் வந்து ஃபீஸ் பே பண்ணியே படிச்சுக்கிறேன், ஓகே. ஏகப்பட்ட இன்ஸ்டியூஷன் இருக்குது ஆன்லைன் மூலமாக இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு, ஏகப்பட்ட இன்ஸ்டியூஷன் இருக்கும்போது நான் எதுக்காக English partner சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டவுட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே வேணால் படிக்கலாம், அது எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களோட விருப்பம் தான். பட் நம்ம எந்த இடத்துல ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கோர்ஸாக இருந்தாலும் சரி, அதில் எந்த இடத்துல அதிகமான குவாலிட்டி இருக்கோ அதை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதை தான் நாங்களும் சொல்ல வரோம். ஸோ இங்கே வந்து நம்மக்கிட்ட ஏகப்பட்ட நிறைய இடத்துல இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. But quality of tea teaching எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத வரைக்கும் நமக்கு அது தெரியாது. ஸோ நம்மளோட சிலபஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விஷயத்த எப்படி சொல்லி கொடுத்தா ஈஸியாக புரியுமோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கிளாஸ் சிலபஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். அந்த கிளாஸ் சிலபஸ் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் பர்சனல் ட்ரைனர் மூலமாக தான் நான் கிளாஸ் இருக்குங்கிறது முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரோட ஃபோக்கஸ், அதாவது உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கும், நீங்கள் என்கொயரி பண்ண நாள்ல இருந்து நீங்கள் கிளாஸ் முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு த்ரூ அவுட் the class வந்து கைடன்ஸ் கொடுத்துட்டே நம்ம கவுன்சிலரும் சரி, நம்ம பர்சனல் ட்ரைனரும் சரி உங்களுக்கு கூட இருந்து கைட் பண்ணுவாங்க. அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னா, பொதுவாக ஒரு இன்ஸ்டியூஷன் நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இன்ஸ்டியூஷனோட பேக்ரவுண்ட் என்னன்னு நம்ம செக் பண்ணுவோம். எந்த அளவுக்கு அது வந்து ட்ரஸ்ட் வர்த்தி அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த இன்ஸ்டியூஷனில் நான் ஆன்லைன்லேயே பேசினேன், ஆன்லைன்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிட்டேன், ஆன்லைனில் நான் ஃபீஸும் பே பண்ணி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நமக்கு அது எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கணுங்கிறது தெரியணும் இல்லைங்களா? ஸோ அந்த விதத்தில் English Partner நம்ம வந்து எதனால் பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்கிறோன்னா, English Partner I S O certified company. So அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் கோர்ஸ் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் உங்கள் கவுன்சிலர் கிட்ட எல்லாருமே வாங்கிக்க முடியும். அதை நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அண்ட் மோர் ஓவர் உங்களோட நம்ம இன்ஸ்டியூஷன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கூட டைஅப்பில் இருக்கிற ஒரே இன்ஸ்டியூஷன். அதாவது தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இன்ஸ்டியூஷன் இருந்தாலும் கவர்மெண்ட் கவர்மெண்ட் கூட டைரக்ட் டைஅப்பில் இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்மளோட சிலபஸ் மூலமாக நம்ம வந்து கிளப் மூலமாக இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா நம்மளோட குவாலிட்டி ஆஃப் ட்ரைனிங் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம இப்போ ஆல் ஓவர் கோயம்புத்தூர் வரைக்கும் சரி கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இங்கிலீஷ் பார்ட்னரோட ஆங்கில நண்பன் அப்படிங்கிற ஒரு கிளப் மூலமாக தான் நம்ம இங்கிலீஷ் வந்து நம்மளோட சிலபஸில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம ட்ரைனர் போய் அவங்களோட எந்த அளவுக்கு அவங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஃபீட்பேக்ஸும் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு கவர்மெண்ட் ஒரு பிரைவேட் கம்பெனியை, அதுவும் எஜுகேஷன் ரிலேட்டடான ஒரு பிரைவேட் கம்பெனியை கவர்மெண்ட் கூட டைஅப் பண்ணி அவங்களோட சிலபஸ் கூட டைஅப் பண்ணி இந்த சிலபஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த குவாலிட்டி ஆஃப் ட்ரைனிங் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், ஓகேங்களா? ஸோ இதனால தான் இங்கிலீஷ் பார்ட்னருக்கும் மற்ற விதமான இன்ஸ்டிடியூஷன்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதை தான் நான் மெயினாக சொல்கிறேன். ஒன்று நம்ம ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் கம்பெனி, இன்னொன்று டேரக்ட் கவர்மெண்ட்ல கூட லிங்க்ல இருக்கிற, டேரக்ட் கவர்மெண்ட் கூட டச்சில் இருக்கிற, அவங்க கூட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரே company in Tamil Nadu is English Partner, ஓகேங்களா? ஸோ இதுதான் மூணா ரெண்டாவது காரணம். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பர்சனல் ட்ரைனர்ஸ்.
ஸோ இங்கே நம்ம எல்லா கிளாஸுமே நீங்கள் வந்து இங்கிலீஷ் படிக்கவே தெரியாது, எனக்கு ஏபிசிடி மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற கண்டிஷனில் இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இங்கிலீஷ் எல்லாமே தெரியும், நான் ஒரு ஐஎல்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணணும், அதுக்காக தான் நான் வந்து இது கற்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களோட பர்சனல் ட்ரைனர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான முறையில், உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற முறையில், உங்களுக்கு த்ரூ அவுட் the class இருந்து கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ட்ரைனர்ஸ் மட்டும்தான் இங்கிலீஷ் பார்ட்னரில் நம்மக்கிட்ட இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ட்ரைனர் கிட்ட நம்ம படிக்கும்போது தான் நம்மக்கிட்ட இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே நம்மளால வெளிப்படையாக கேட்டு அதை வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். ஒரு ட்ரைனர் நம்ம ரெண்டு மூணு டவுட்டுக்கு மேலே கேட்டு அவங்க வந்து முகம் சுளிச்சாலோ இல்லை அவங்க சரியா நம்ம கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணலைனாலோ நமக்கு அந்த படிப்பு மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அப்படியே கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரியான எந்த விஷயமும் உங்களுக்கு இங்கிலீஷ் பார்ட்னர்ல கண்டிப்பாக இருக்காது. இங்கே அசைன் பண்ணுற எல்லா ட்ரைனர்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, நீங்கள் என்ன கேட்டாலும் அது ரொம்ப பொறுமையாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிக் கொடுக்குற ட்ரைனர்ஸ் தான் இங்கிலீஷ் பார்ட்னர்ல இருக்காங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப ரொம்ப குவாலிஃபைடான ட்ரைனர்ஸ். ஸோ எல்லா விதமான டெஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ண ஒரு பர்சன் மட்டும்தான் இங்கே வந்து ட்ரைனராக இருக்க முடியும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிஃபைடான ட்ரைனர்ஸ் கிட்ட தான் நீங்கள் வந்து ட்ரைன் ஆகுறீங்க. அண்ட் நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போது ட்ரைனர்ஸ் பற்றி சொல்லிட்டீங்க அண்ட் கம்பெனி பற்றியும் சொல்லிட்டீங்க, எல்லாமே ஓகே. நான் இங்கே படித்தா என்னால் இங்கிலீஷ் கற்றுக்க முடியுமா, அதுக்கு என்ன கேரண்டி? ஸோ நான் இங்கிலீஷ் பார்ட்னரில் ஜாயின் பண்ணிட்டேன், நான் இங்கிலீஷ் பேசுறதுக்கான கோர்ஸும் நான் எடுத்துட்டேன், நான் இங்கே படித்தா என்னால் இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசிட முடியுமா அப்படிங்கிற டவுட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு என்னென்ன நம்ம சொல்லியிருக்கோமோ, if in K if in case நீங்கள் வந்து ஒரு பேசிக் லெவலாக இருக்கலாம், இல்லை இன்டர்மீடியட் லெவலாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அட்வான்ஸ் லெவலாக இருக்கலாம். ஸோ எந்த கோர்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு நம்ம கொடுக்குற ட்ரைனிங் எல்லாமே ப்ராப்பரான முறையில் ட்ரைனர்ஸ் அலோகேட் பண்ணி எல்லாமே கொடுத்துருவோம். பட் உங்களோட கன்சிஸ்டன்சி, நீங்கள் எந்த அளவுக்கு கிளாஸை ரெகுலராக அட்டன் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்கள் ரிசல்ட் வந்து வேரி ஆகும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ரெகுலராக நீங்கள் ஒரு கன்சிஸ்டண்ட்டாக கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற ஒரு பர்சன் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் கம்ப்ளீட்டாக இங்கிலீஷை ஃப்ளூயண்ட்டாக பேசுகிற அளவுக்கு நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துக்க முடியும். அது நீங்கள் எந்த லெவலாக இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு மாதம் நம்ம ஒரு விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. அதில் எந்த விதத்துலையும் உங்களுக்கு டவுட்டே வேண்டியதே இல்லை. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து ரெகுலராகலாம் என்னால் அட்டன் பண்ண முடியாது, என்னால் என்னோடய ஒர்க் டைமிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக வேறு மாறிட்டே இருக்கும், இதனால எனக்கு சரியாக ப்ராப்பராக கிளாஸுக்காக ஒரு டைம் என்னால் ஒதுக்கவே முடியாது, ஃபிக்ஸ்டாக ஒரு டைமில் என்னால் உட்காந்து படிக்க முடியாது அப்படிங்கிற பர்சனாக இருந்தால் கூட நம்ம இங்கிலீஷ் பார்ட்னரில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே பர்சனல் ட்ரைனர் அவைலபிளாக இருப்பாங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே பர்சனல் ட்ரைனர் அவைலபிளாக இருக்கிறனால நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த டைம் ஜோனில் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் கையில் ஒரு ஃபோன் இருந்தால் தாராளமாக இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். ஸோ நிறைய பேர் நினைப்பாங்க, எனக்கு இப்போ ஏஜ் வந்து ரொம்ப சிக்ஸ்டி சிக்ஸ்டிக்கு மேலே ஆச்சு, என்னால் இப்போ வந்து என்னால் பொறுமையாக உட்காந்து படிக்க முடியுமா, என்னால் இப்போ உட்காந்து ஃபோக்கஸ்டாக என்னால் படிக்க முடியுமான்னு தெரியல அப்படிங்கிற டவுட் இருந்ததுன்னா அந்த டவுட்டு உங்களுக்கு வேண்டாம். நம்ம கோர்ஸ் சிலபஸ் பொறுத்த வரைக்கும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிற கோர்சஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ ஏஜ் ஒரு ப்ராப்ளமே கிடையாது.
எந்த வயசுல வேணாலும் நம்மளால கற்றுக்கலாம். ஆனால் கற்றுக்கிற ஆர்வம் மட்டும் உங்ககிட்ட இருக்கணும், கரெக்டான கன்சிஸ்டன்சி மட்டும் உங்ககிட்ட இருக்கணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து English Partner ல நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். கிளாஸை கொடுத்துட்டு அப்படியே விடாம ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணலை, இல்லை ஒரு வாரமாக நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ட்ரைனர் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன் கிளாஸ் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க, ஏழு நாளுக்கு மேலே ஆச்சு, ஏன் இன்னைக்கு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க, ட்ரைனர் உங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் டிமோட்டிவேட் ஆகுறீங்க அப்படின்னா ட்ரைனர் உங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க, கிளாஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ட்ரைனர் கிட்ட நீங்கள் படிச்சாதான் உங்களால் இங்கிலீஷை வந்து ஒரு சப்ஜெக்டாக இல்லாமல் ஒரு லாங்குவேஜாக கன்சிடர் பண்ணி உங்களால் அதை வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்க முடியும். ஸோ அதுக்கான விஷயங்களும் English Partner ல நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் திங். நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்க போறீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த மாதிரியான பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கிளாஸ்ல நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த விதத்தில் பார்க்கும்போது நம்ம என்னென்ன விஷயங்கள் இப்போ சொன்னோமோ அது எல்லாமே English Partner ல இருக்கிற எல்லா கோர்ஸ்லையுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், என்னால் எழுதுகிற அளவுக்கு பேச முடியல, சில பேருக்கு வந்துட்டு பேசுகிற அளவுக்கு என்னால் எழுத முடியல, இந்த மாதிரியான டவுட்ஸ் எல்லாமே இருக்கும். யார் எந்த லெவலில் இருக்காங்கங்கிறத செக் பண்ணாமல் நம்ம கிளாஸஸ் கொடுக்கறதே கிடையாதுங்க. நீங்கள் எப்போ எங்ககிட்ட என்கொயரி பண்ணாலும் உங்களோட இங்கிலீஷ் நாலேஜ் என்னங்கிறத செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நம்ம கோர்ஸ் டீட்டெயில்ஸை ப்ரொவைட் பண்ணுவோம். அப்படின்னா இப்போ உங்களுக்கு கிராமர் வைஸ் எவ்வளோ நாலேஜ் இருக்குது, இல்லை உங்களுக்கு வெறும் ஸ்பீக்கிங் ட்ரைனிங் மட்டும் போதுமா, கிராமர் ட்ரைனிங்கோட கொடுத்தா கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம நம்ம கிளாஸ் கொடுக்கறதே கிடையாது. ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராசஸே உங்களை அனலைஸ் பண்ணுறதா தான் இருக்கும். அப்படி அனலைஸ் பண்ணி அதுக்கு அடுத்தது தான் நம்ம கிளாஸே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி ப்ரொவைட் பண்ணும்போது உங்களுக்கு எது சூட்டபிளாக இருக்குங்கிறது எங்களுக்கு கிளியராக தெரியும். ஏன்னா எங்ககிட்ட வேரியஸ் ஆஃப் கோர்சஸ் இருக்குது. இந்த கோர்சஸ் எல்லாமே இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு இந்த கோர்ஸ் மூலமாக படிக்கும்போது, இந்த சிலபஸ் மூலமாக படிக்கும்போது இந்த ஷார்ட் டைமில் இவங்களால இங்கிலீஷ் பேச முடியும் அப்படிங்கிற ப்ரூவன் மெத்தடில் தான் நம்ம சிலபஸை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும். இந்த கோர்ஸ் எனக்கு எது சூட் ஆகலாம், எது வந்து எனக்கு சூட் ஆகும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம இங்கிலீஷ் பே English Partner ல இருக்கிற அந்த நம்பர் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருப்போம். நம்ம சேனல்லேயே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு நம்பர் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருப்போம். இல்லை இதுலேயே பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு WhatsApp chat open ஆகும். அதில் ஜஸ்ட் போய் ஒரு ஹாய் மெசேஜ் நீங்கள் அனுப்புனாலே போதும், நம்ம கவுன்சிலர் உங்களோட லெவல் ஆஃப் நாலேஜ் செக் பண்ணுறதுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு ஒரு சின்ன லெவல் டெஸ்ட் அனுப்புவாங்க. அந்த டெஸ்ட் ஆன்சர் பேஸ் பண்ணி உங்களுக்கு எந்த லெவல் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே ப்ராப்பராக உங்களுக்கு அப்போவே அனுப்பிடுவாங்க. நீங்கள் if in case நான் டெமோ கிளாஸ் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் தாராளமாக நீங்கள் டெமோ கிளாஸ் பார்த்துக்கலாம். டெமோ கிளாஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் கோயம்புத்தூரில் மட்டும் நம்ம பிரான்ச் கிடையாதுங்க. நம்ம பிரான்ச் வந்து ஹெட் ஆஃபீஸ் தான் கோயம்புத்தூர். நம்ம கிட்ட வந்து பெங்களூர்லேயே ஒரு பிரான்ச் இருக்குது அண்ட் சென்னையிலேயே ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிரான்ச் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் அந்த பர்சன் கிட்ட அதுக்கான டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர் ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களால் இன்னும் கிளியராக பார்க்க முடியும். நீங்கள் இன்கேஸ் நீங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு பர்சனாக இருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட வெரிஃபை பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ how many டேஸில் இங்கிலீஷ் வந்து ஃப்ளூயண்ட்டாக பேசலாம் அப்படின்னு ஒரு பர்சன் விக்கி கேட்டிருக்காரு. ஸோ ஆக்சுவலி அதுக்கு டைம் லிமிட் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதுதான் முக்கியம். அதுக்கு முன்னாடி நமக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு கிராமர் வைஸ் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், எனக்கு வந்து பேசுறது தான் தடுமாற்றமாக இருக்குது அப்படின்னா எனக்கு ஒரு டைம் பீரியட்குள்ளே நான் வந்து இங்கிலீஷ் பேசிட முடியும். ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் இல்லை டூ மந்த்ஸ்க்குள்ளேயே நான் வந்து இங்கிலீஷ் பேசிட முடியும். இல்லை எனக்கு கிராமர் வைஸ் கொஞ்சம் வந்து சுத்தமாக தெரியல, நான் வந்து கொஞ்சம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் பேசினேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு two month more than two month நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் இங்கிலீஷ் வந்து பேசிட முடியும். பட் நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி அந்த கிளாஸை வந்து கன்சிஸ்டண்ட்டாக அட்டன் பண்ணுறீங்கிறதுல தான் உங்கள் ரிசல்ட் வந்து அடங்கியிருக்கு. ஸோ நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரி ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். அண்ட் இதுக்கான ஃபீஸ் ஃபீஸ் நான் சொல்லிடுறேன். நம்மக்கிட்ட இப்போ நான் சொன்ன மாதிரி வேரியஸ் ஆஃப் கிளாஸஸ் இருக்குது. இதில் வந்து எனக்கு ஏபிசிடியே தெரியா ஏபிசிடி மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் எனக்கு படிக்கவே தெரியாது அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் ஐஎல்ஸ் லெவலில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக இல்லை ஐஎல்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்காக வராங்க அப்படின்னாலுமே நம்மகிட்ட கோச்சிங் அவைலபிளாக தான் இருக்குது. ஃப்ரம் த்ரீ தௌசண்ட்லேருந்து நம்மளோட கோர்ஸ் ஃபீஸ் வந்து எஃபெக்டிவ் ப்ரைஸாக இருக்குது. ஸோ இந்த த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிறது மந்த்லி ஃபீஸ் கிடையாதுங்க, டோட்டலாக ஆறு மாதத்துக்கும் சேர்த்து தான் இந்த த்ரீ தௌசண்ட். அப்படியே நீங்கள் ஒவ்வொரு லெவலில் போகும்போது ஒரு வருஷத்துக்குமே சேர்த்து த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட், ஒரு வருஷத்துக்கு ஃபோர் தௌசண்ட், ஒரு வருஷத்துக்கு ஃபைவ் தௌசண்ட், அந்த மாதிரியான ஃபீஸ்ல எல்லாமே நம்ம கிட்ட கோர்சஸ் அவைலபிளா இருக்கு. இந்த கோர்சஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுற மோட்ல கூட இருக்கும். லைக் இப்போ நீங்க வந்து full and full video class தான் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸ் மூலமா நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இல்லை எனக்கு through normal WhatsApp and call கான்வர்சேஷன்ல போதும் அப்படின்னா நீங்க அப்படியும் கத்துக்கலாம். ஸோ இது கம்ப்ளீட்டா உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்றதுக்கான ஒரு கிளாஸாக தான் இது இருக்க போகுது. ஓகேங்களா? ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து நிறைய கேட்டிருக்கீங்க, ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த pre basic, basic, intermediate, advance, advance plus அப்படிங்கிறது எல்லாமே உங்களோட லெவல் ஆஃப் நாலேஜுக்கு சூட்டபிளாக இருக்கிற கோர்ஸ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது தான் அதோட மீனிங். இப்போ ஒரு பேசிக் லெவல் ஸ்டூடெண்ட்டு, நான் இப்போ பேசிக் லெவலில் இருக்கேன், நான் பேசிக் லெவல் முடிச்சுட்டு இன்டர்மீடியட் லெவல் முடிச்சுட்டு அட்வான்ஸ் லெவல் முடிச்சாதான் என்னால் இங்கிலீஷ் பேச முடியுமான்னு கேட்டிங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பேசிக் லெவலில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு ஸ்பீக்கிங் ட்ரைனிங் இருக்க போகுது, கிராமர் ட்ரைனிங் இருக்க போகுது. பட் பேசிக் லெவல் நீங்கள் முடிக்கும் போது உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு எனக்கு இங்கிலீ இந்த இங்கிலீஷ் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை அங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதோட நீங்கள் வந்து அடுத்த if in case உங்களோட லைஃப் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னுமே அடிஷ்னலாக ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, என்னோட ப்ரொஃபஷனல் அந்த மாதிரி இருக்குது, எனக்கு இன்னுமே அதிகமான மெயில் கம்யூனிகேஷன் கொஞ்சம் கூட ப்ரொஃபஷனலாக வேணும், எனக்கு இன்னுமே ஆக்சன்ட் கரெக்ஷன் வேணும், எனக்கு வந்து இந்த மாதிரியான ஆக்சன்ட் பீப்புள் கூட தான் நான் அதிகமாக நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், ஸோ ஆக்சன்ட் கரெக்ஷன்லாம் வேணும், அந்த மாதிரி ரெக்குவயர்மெண்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் ஒரு லெவல் முடிச்சுட்டு அடுத்த லெவல் போகிறது ரெக்கமெண்டபிள். இப்போ என்னோட லைஃப் ஸ்டைலுக்கு எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாலே போதும் அப்படின்னா நீங்கள் அதோடய நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணாலே போதும். எல்லா லெவலும் எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
உங்களோட லைஃப் ஸ்டைல் ரெக்குவயர்மெண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கிறது பெட்டராக இருக்கும். If in if in case நீங்கள் ஒரு பேசிக் லெவல் ஸ்டூடெண்ட்ல இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ஐஎல்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது தான் உங்களோட கோல் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பேசிக் லெவல் முடிச்சுட்டு ஐஎல்ஸ் லெவலுக்கு முன்னாடி ஒரு ஸ்பீக்கிங் ட்ரைனிங் எடுத்துட்டு தென் ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்குண்டான கோல் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் சொன்னது வந்து ஒரு ஐஎல்ஸ் எக்ஸாம் ஸ்டூடெண்ட், ஒரு பேசிக் லெவல் ஸ்டூடெண்ட் வந்து ஐஎல்ஸ் எக்ஸாம் எழுதுறாரு அப்படின்னா, இல்லை எனக்கு நார்மலாக எனக்கு வந்து இன்டர்வியூ கிராக் பண்ணுறதுக்கான ஒரு இங்கிலீஷ் எனக்கு வேணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பேசிக் லெவல்லே அவங்களால அதை பண்ண முடியும். அதுக்கான எல்லா ட்ரைனிங்குமே நம்ம கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரெக்குவயர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து கோர்சஸ் எல்லாமே இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் உங்களோட ரிசல்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட இடத்துல இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது, நிறைய இடத்துல யூடியூப் பேஜஸ் அவைலபிளாக இருக்குது. இதுலேருந்து எல்லாம் English Partner எப்படி தனியாக இருக்குன்னா இப்போ நான் சொன்ன ரீசன் தான். English Partner is I S O certified and government கூட டைஅப்பில் இருக்கிற ஒரே கம்பெனி இன் தமிழ்நாடு. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ஜஸ்ட் நான் சொல்கிறதுக்காக நீங்கள் வந்து பிலீவ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. டேரெக்டாக நம்மளோட கோர்சஸ் என்னங்கிறது பாருங்கள், நம்ம சிலபஸ் என்னங்கிறது பாருங்கள், டேரெக்டாக நம்ம ட்ரைனர் கூட இன்ட்ராக்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற பர்சனல் ட்ரைனிங் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எது வேணால் சொல்லலாம். ஸோ யாரோட ரிவ்யூ வேணால் கேட்டு நம்ம வந்து டிசைட் பண்ணலாம். பட் நம்ம செல்ஃபாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ணுற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு இன்னும் கிளியரான ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ நீங்கள் இங்கிலீஷ் பார்ட்னரில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், இல்லைன்னா இந்த லைவ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா போதும், நம்மளோட கவுன்சிலரோட சேட் ஓப்பன் ஆகும். அங்கே போய் ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. கோர்ஸ் பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணுவாங்க. பிஃபோர் that நீங்கள் எந்த லெவல் இருக்கீங்கிறத கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கோர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த லெவல் கரெக்டாக இருக்குது அந்த லெவலுக்கான கோர்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்து அதில் நீங்கள் டெமோ கிளாஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இங்கிலீஷ் பார்ட்னரில் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறது. மேபி மற்ற இடத்துலையும் இது கொடுக்கலாம். பட் சிலபஸ் அப்படிங்கிற விஷயத்தில் இங்கிலீஷ் பார்ட்னரில் எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் கிடையாது. ட்ரைனிங் வைஸ் உங்களுக்கு எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் நம்ம பண்ணுறது கிடையாது. ஸோ மேபி உங்களுக்கு இங்கே விட இடத்துல சில இடத்துல ஐநூறுரூபா கம்மியாக இருக்கலாம், இல்லை ஆயிரம் ரூபாய் கம்மியாக இருக்கலாம், சம்டைம்ஸ் பாதிக்கு பாதி கம்மியாக இருக்கலாம். பட் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கிற ஃபீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த ரிசோர்ஸ் இருக்கு இல்லைங்களா, எந்தெந்த விதமான சர்வீசஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோமோ அதுக்கு ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு விஷயத்துல தான் நம்ம வந்து கிளாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பேசிக் லெவலுக்கு நம்ம ஒன் இயருக்கும் சேர்த்து த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அப்படின்னா அவங்களுக்கு மொத்தம் அஞ்சு பர்சனல் ட்ரைனர் அலோகேட் பண்ணுறோம். குரூப் ட்ரைனிங் இருக்குது, வீக்லி டெஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு இன்க்ளூட் ஆகும். Life time personal trainer support நம்ம கொடுக்குறோம். அது போக இ சர்டிஃபிகேட், கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டாக கொடுக்குறோம். இது எல்லாத்துக்கும் சேர்த்து இயர்லி ஃபீஸாக நம்ம வெறும் three thousand six double nine மட்டும் தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஆஃபரில் அது ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி கோர்ஸ் ஃபீஸ் வைஸ் நிறைய டிஃப்ரென்ஸ் மேபி இருக்கலாம். மற்ற கோர்ஸுக்கும் இந்த கோர்ஸுக்கும் ஃபீஸ் வைஸ் மேபி கொஞ்சம் டிஃபராக இருக்கலாம், மேபி அதிகமாகவும் இருக்கலாம், இல்லை கம்மியாகவும் இருக்கலாம். ஆனால் இங்கே நம்ம எந்த ஃபீஸ் நீங்கள் பே பண்ணுறீங்களோ அந்த ஃபீஸை விட அதிகமான முறையில் உங்களுக்கு அதை விட ஒர்த்தான ஒரு கோர்ஸ் சிலபஸ் தான் உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கன்சிஸ்டா கன்சிஸ்டண்ட்டாக அட்டன் பண்ணவங்களுக்கு அது தெரியும், இந்த கோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கிறது கன்சிஸ்டண்ட்டாக அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். ஸோ நீங்களும் கோர்ஸ் எப்படி இருக்குங்கிறத பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. டெமோ கிளாஸ் வேணும்னா டெமோ கிளாஸ் பாருங்க. ஏன்னா ஒரு நல்ல கிளாஸை நம்ம அட்டன் பண்ணி பார்த்தா மட்டும்தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால நீங்க ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் நான் கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி WhatsAppல ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் அனுப்புங்க போதும். So online course is better than offline course அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க அனீஷ். அது வந்து பேஸ்ட் ஆன் நம்மளோட நம்மளோட ரெக்குவயர்மெண்ட் தான், அதுவும் நம்மளோட நம்ம பொறுத்து தான் இருக்கு. ஸோ இப்போ எனக்கு ஆஃப்லைனில் படிக்கிறதுனால தான் என்னால் கான்சென்ட்ரேட்டாக படிக்க முடியும், ஆன்லைனில் நான் டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவேன், ஈஸியாக டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவேன் அப்படிங்கிற பர்சனாக இருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ஆஃப்லைன் வந்து சூட்டபிளாக இருக்கும். பட் ஆஃப்லைனில் என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயும் நம்ம ஸ்கூல் காலேஜஸில் படித்த சேம் மெத்தட் தான். மேபி நமக்குன்னு ஒரு செட் ஆஃப் பேட்சில் பிரிப்பாங்க, அங்கே ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க கூட நமக்கு இங்கிலீஷில் ஒரே சிலபஸ் வச்சு ஒரு பர்சனல் ட்ரைனர் வந்து அவங்க கிளாஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் அங்கே கிடைக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. அதுவே நீங்கள் ஆன்லைன்லங்கும்போது உங்களோட பர்சனல் ட்ரைனர் உங்களோட ஃப்ரீ டைமில் உங்களோட கம்ஃபர்டபுளான லொக்கேஷனில் நீங்கள் இருந்து படிக்கும்போது நம்ம இன்னுமே ஈஸியாக அவங்ககிட்ட டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணி டவுட்ஸ் எல்லாம் நம்ம வந்து கேட்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால டவுட்ஸும் கிளியர் பண்ணிக்க முடியும், ப்ராக்டிஸும் பண்ணிக்க முடியும். இது வேற ஏதாச்சும் சப்ஜெக்டாக ரிலேட்டடான ஒரு கோர்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா தியரிட்டிக்கலாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக அதை பார்க்கணும், இல்லைன்னா அதை எக்ஸ்பெரிமெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆஃப்லைன் கோர்சஸ் மேபி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கலாம். பட் இது ஒரு லாங்குவேஜ். லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கு நம்ம முக்கியமான விஷயம் ப்ராக்டிஸ். ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் த்ரூ விர்ச்சுவலாக ரொம்ப நல்லாவே பண்ண முடியும் கம்பேரிட்டிங் டு ஆன்லைனில். ஆஃப்லைனில் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஆன்லைனில் ரொம்ப ஈஸியாக உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஏன்னா ஆஃப்லைன் வரும்போது நமக்கு நிறைய ஹர்டில்ஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கே போகணும், ஒரு பர்சன் ட்ரைனர் உட்காந்து அவங்ககிட்ட பேசி, ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுவே இங்கே என்ன நமக்கு அந்த மாதிரியான ஹர்டில்ஸ் எதுவும் இருக்காது, டேரெக்டாக அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். அதுவும் உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் பொறுத்து தான், உங்களோட பர்சனல் சாய்ஸ் பொறுத்து தான். பட் எஃபெக்டிவ் வேன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுள். அதுதான் இதில் இருக்கிற ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இன்னுமே கம்ஃபர்டபுளாக நம்மளால அட்டன் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் இன்னைக்கான live-ல நம்ம டிஸ்கஸ் பண்ணது. ஸோ இன்னும் கோர்ஸ் பற்றி உங்களுக்கு கிளியராக டீட்டெயில்டாக தெரியணும், கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா தாராளமாக இதில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள், இல்லை WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். கோர்ஸ் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிளியராக டீட்டெயிலாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ கண்டிப்பாக இன்னொரு live-ல உங்ககிட்ட இன்னி கிளியரான எக்ஸ்பிளனேஷனோட நம்ம கோர்ஸை பற்றி வேறு என்னென்ன உங்களுக்கு வந்து சொல்ல சொல்லணுமோ, உங்களுக்கு என்னென்ன தெரியப்படுத்தணுமோ எல்லாமே நான் டீட்டெயிலாக எடுத்து இன்னொரு live-ல கண்டிப்பாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye. This is Ashique from English Partner.